நலந்தானா.
வணக்க நேயர்களே, நலந்தான நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த உணவு பழக்க வழக்கம், இன்றைய அவசர காலத்தில் எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், ஒரு மனிதனுக்கு உணவு பழக்க வழக்கம் எவ்வாறு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதே போன்று இந்த நோயாளர்கள் எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்ற வேண்டும், எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதன் ஊடாக அவர்கள் இந்த நோய் நிலைமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதை நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய போசணையாளர் லாவண்யா ஐங்கரன். வணக்கம்.
வணக்கம்.
சரி, நாங்கள் பார்க்கலாம். அதாவது இன்றைய இந்த காலகட்டத்தில் அவசர காலகட்டமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அதே போன்று நாங்கள் பார்க்கலாம், ஒரு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களுக்கான இந்த உணவு பழக்க வழக்கம், உண்மையில் அவர்கள் எவ்வாறு இந்த உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுகின்றார்கள், போசணையான உணவுகளை அளவில் எடுத்துக்கொள்கின்றார்களா அல்லது அவர்கள் இந்த பசிக்காக உணவுகளை எடுத்துக்கொள்கின்றார்களா என்கின்ற நாங்கள் பொதுவாக பார்க்கலாம். நாங்கள் பசிக்கு உணவு எடுக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. ஆனால் நாங்கள் அந்த எடுக்கின்ற உணவுகளில் எவ்வளவு எவ்வளவு கலோரி எங்களில் உடம்பில் சேர்க்கின்றது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இந்த அவசரமான இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்கம் எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
உண்மைதான், அவசரமான காலகட்டம். மனிதர்கள் பெரும்பாலும் வேலை பிஸியிலே அவர்களுக்கு தங்களது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்ற உணவு பழக்க வழக்கங்களிலே பெரும்பாலும் அவர்கள் கவனம் செலுத்துவதில்லை. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் அவர்கள் எடுத்துக்கொள்கின்ற உணவுகள் அவசரமாக தயாரிக்கக்கூடியதாகவும் அவசரமாக சென்று கொண்டே உட்கொள்ளக்கூடியதாகவுமே அவர்கள் பெரும்பாலும் விரும்புகின்றார்கள். இது பெரிதளவில் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. உதாரணமாக இவை அதிகளவான மாப்பொருட்கள், உப்பு மற்றும் கொலஸ்ட்ரோலை கொண்டவையாக காணப்படுகின்றன. இதனால் உடலில் அதிகளவான நிறை அதிகரிப்பு, உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கின்ற கொழுப்பு வகைகள் அதிகரிப்பு போன்றவை நமக்கு நோயை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றன. அதில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற வகையில் உணவு தயாரிக்கின்ற சமயங்களில் ஒரு குறிப்பிட்ட காலம் அவகாசம் எடுத்து போதிய கவனம் செலுத்தி உணவை நாங்கள் தயாரிக்க வேண்டும். இது முக்கியமானதாக சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவரும் கவனத்தில் எடுக்க வேண்டும்.
சரி, நீங்கள் குறிப்பிடு குறிப்பிடுவது போன்ற, அதாவது இந்த அவசரமான இந்த உலகம், அதாவது அதற்கு நாங்கள் இன்றைய இந்த பொருளாதார சூழ்நிலையை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது குடும்பத்தில் தாய் தந்தை இருவரும் கட்டாயம் வேலைக்கு சென்றால்தான் அவர்களுடைய இந்த குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை பெறக்கூடியதாக இருக்கும். அதனால் அவர்கள் தங்களுக்கு காலை உணவாக நாங்கள் வெதுப்பக உணவுகளை அவர்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கின்றார்கள் அல்லது அவர்களும் அதனைத்தான் உட்கொள்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. எனவே இந்த பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்தில் காலை உணவினுடைய பங்களிப்பு எவ்வாறானதாக இருக்கின்றது, அவர்கள் காலையில் எவ்வாறான உணவு தெரிவுகளை பாடசாலை மாணவர்களாக இருந்தால் என்ன அல்லது தொழிலுக்கு செல்பவர்களாக இருந்தால் என்ன அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்?
உண்மைதான், குழந்தைகள் தொடக்கம் பெரியவர்கள் வரை காலை என்பது நமக்கு ஒரு ஒரு நாளின் தொடக்கமாக அமைகின்றது. காலை எழுந்து எமது உடலை இயக்குவதற்கு தேவையான சக்தி உடலில் வழங்கப்படும் உணவுகளிலிருந்தே பெறப்படுகின்றது. உடலை இயக்குவதற்கு எமது உலகத்திற்கே ஒரு நேரம் இருப்பது போல எமது உடலுக்கும் குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கின்றது. இந்த நேரம் உணவு உட்கொள்ள வேண்டும், குறிப்பிட்ட நேரம் நித்திரை கொள்ள வேண்டும் என்று ஒரு மணிக்கூடு போன்ற ஒரு கால அட்டவணை காணப்படுகின்றது. அதிகாலையில் சிறுவர்கள் கட்டாயம் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இது அவர்கள் கல்வி கற்பதற்கு ஏதுவாகவும் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு ஏதுவாகவும் காணப்படுகின்றது. சிறுவர்கள் காலை உணவை எடுப்பது அவர்கள் கல்வி கற்பதில் ஒருமுகப்படுத்தி கல்வியை கற்பதற்கும் அவர்கள் கற்றுக்கொள்வதை ஞாபகப்படுத்தி வைப்பதற்கும் அத்தியாவசியமாக காணப்படுகின்றது. அதே சமயம் அவர்கள் உணவில் உட்கொள்கின்ற உணவு அவர்கள் இயக்கத்துக்கு பெற்றளவு பயன்படுத்தப்படுவதனால் உணவு உடலில் தேங்கி கொழுப்பான உணவு உடல் அதிகரிப்பு ஏற்படுவதை குறைக்கின்றது. இவர்கள் பெரும்பாலும் காலை உணவாக குறைந்தளவு மாப்பொருள்கள் கொண்ட உணவும் அதிகளவு புரதச்சத்து கொண்ட உணவுகளையும் எடுத்துக்கொள்ளல் வேண்டும். இதன் மூலமாக அவர்கள் உடல் உடலுக்கு இயக்கத்துக்கு தேவையான சக்தி மற்றும் மூளையை இயக்குவதற்கும் மூளையின் போசணைகளை அதிகரிப்பதற்கும் தேவையான சக்தி அவர்களுக்கு கிடைக்கின்றது. இது போன்றே வேலை செய்பவர்களும் அதிகளவான பேக்கரி உணவுகள், பெரும்பாலும் அதிகளவு மாச்சத்து நிறைந்த உணவுகள், அதிகளவான டிரான்ஸ்பேட் எனப்படுகின்ற ஆரோக்கியத்தை கேடு விளைக்கு விளைவிக்கின்ற கொழுப்பு நிறைந்த பேக்கரி உணவுகளை எடுப்பதை விடுத்து ஆரோக்கியமாக புரதச்சத்து நிறைந்த குறைந்த அளவு மாச்சத்துக்கள் நிறைந்த பழங்கள் மற்றும் தானியங்களை, முழு தானியங்களை அவர்களது காலை உணவுகளில் உள்ளெடு உள்ளெடுத்துக் கொள்வது மிகவும் சிறந்ததாக அமையும்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிடுவது போன்ற அதாவது இந்த சிலர் கூறுகின்றார்கள், அதாவது இன்று இந்த காலகட்டத்தில் பலர் இந்த ஒபிசிட்டி பிரச்சனையால் பாதிக்கப்படுகின்றார்கள். அதாவது இந்த உடற்பருமன், இந்த உடற்பருமன் உள்ளவர்கள் அவர்கள் உரிய வைத்தியர்களினுடைய ஆலோசனையின்றி அவர்கள் இந்த உணவு கட்டுப்பாடுகளை அவர்களாகவே மேற்கொள்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. அதாவது நாங்கள் டயட் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு செயற்பாட்டை அவர்கள் எடுக்கின்றார்கள். உண்மையில் இந்த ஒபிசிட்டி இருப்பவர்கள் அல்லது அதே அல்லது இந்த அவர்கள் உடற்பருமன் உள்ளவர்கள் வைத்திய ஆலோசனை இல்லாத அவர்களாகவே இந்த உணவு கட்டுப்பாட்டை, அதாவது இந்த டயட் இருக்கின்ற செயற்பாடு எவ்வளவு ஆரோக்கியமானது. சிலர் காலை மதியம் உணவுகளை எடுத்துக்கொள்ளாது இரவில் மாத்திரம் உணவுகளை எடுக்கின்ற ஒரு தன்மை காணப்படும். அல்லது காலையில் உணவை எடுத்துக்கொள்ளாது காலை மதியம் மதியத்தில் மாத்திரம் உணவை எடுத்துக்கொண்டு இரவில் உணவை எடுத்துக்கொள்ளாத ஒரு தன்மை காணப்படுகிறது தங்களுடைய இந்த உடற்பருமனை குறைப்பதற்காக. உண்மையில் இவர்களுக்கு உங்களுடைய அந்த உணவு கட்டுப்பாடு அல்லது அவர்களுக்கான ஆலோசனை இன்றைய காலகட்டத்தில் இது ஒரு தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
இந்த காலகட்டத்தில் உண்மையிலேயே உடல் பருமனை குறைப்பதற்காக அனைத்து வகையான முயற்சிகளையும் உடல் பருமன் அதிகமாக இருப்பவர்கள் செய்கின்றார்கள். அது உண்மையிலேயே ஒருவருக்கு என்ன வகையான பிரச்சனை இருக்கின்றது, அந்த உடல் அதிகரிப்பிற்கான மூல காரணம் என்ன என்பதை வைத்தியர் ஒருவரிடம் சென்று அதனை அறிந்து கொண்டு அதற்கு அடுத்தபடியாகத்தான் அந்த உணவு கட்டுப்பாடு முயற்சிகளை மேற்கொள்ளல் வேண்டும். ஒருவருக்கு உடல் எடை அதிகரிப்புக்கு காரணம் தனியாக சோம்பேறித்தனமான வாழ்க்கை முறையும் அதிகமான உணவுகளை உள்ளெடுப்பதும் மட்டுமே காரணமாக இருக்காது. சில சமயங்களில் அவர்களுக்கு மெடிக்கல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், ஹோமோன் இம்பேலன்ஸ் இருக்கலாம், நித்திரைகள் இல்லாத காரணங்கள் இருக்கலாம், மன அழுத்தங்களாக இருக்கலாம், அவர்கள் உள்ளெடுக்கின்ற வேறு வகையான மாத்திரைகளாக இருக்கலாம். இவ்வாறு பல காரணங்களினாலேயே உடல் அதிகரிப்பு, உடல் எடை அதிகரிப்பு ஏற்படுகின்றது. இதன் மூல காரணத்தை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இது என்ன வகையான காரணத்துக்காக இவ்வாறான உடல் எடை அதிகரிக்கின்றது என்பதை அறிந்து அதன் பிற்பாடு அதற்கு ஏற்ற வகையிலான உணவு கட்டுப்பாட்டு முறைகளை உள்ளெடுத்தல் வேண்டும். சில சமயங்களில் சிலர் உணவு எடுப்பது மிக குறைவான அளவாகவே இருக்கும். இருப்பினும் அவர்களது உடல் எடை தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டிருக்கும். இவர்கள் எந்த வகையான உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டாலும் உடல் அதுக்கு பங்களிக்காது, உடல் எடை குறையாது. அதிகளவான உடற்பயிற்சி செய்தாலுமே அவர்களின் உடல் எடை அதிகரிப்பது மிகவும் குறைந்த அளவிலேயோ அல்லது உடல் எடை அதிகரிக்காமலே குறையாமலேயே சில சமயங்களில் காணப்படுகின்றது. இதற்காக நாங்கள் என்ன வகையான ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட என்ன வகையான தேவை இருக்கின்றதோ அந்த உடல் ரீதியான தேவையை அறிந்து அதற்கு ஏற்ற வகையில் தேவைகளுக்கு உணவுகளை வழங்குவதன் மூலம், உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம், அதை விடுத்து மேலதிகமாக சில சமயங்களில் மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதன் மூலமுமே இந்த உடல் உணவு கட்டுப்பாட்டை நாங்கள் மேற்கொள்ள முடியும். குறித்த நிபுணர்களின் கலந்துரையாடல்களின் பின்னரே இந்த உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொள்வது மிகச் சிறந்த விடயமாக அமையும் என்று நான் கருதுகிறேன்.
நம்ம நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த உணவு பழக்க வழக்கம் போசணையியலாளர் இந்த உணவு பழக்க வழக்கம் தொடர்பான கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கின்ற லாவண்யா ஐங்கரன். சரி, இது வந்து நாங்கள் சாதாரணமாக பார்த்த ஒரு விடயம். அதாவது இந்த உணவு பழக்க வழக்கம் எவ்வாறு இருக்க வேண்டும், அவர்கள் காலையில் எவ்வாறு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கான புரத உணவுகளை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும், மாப்பொருளுக்கான உணவுகளை எவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம் என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். இது பொதுவாக நாங்கள் பார்த்தோம். ஆனால் அண்மைய நாட்களாக நாங்கள் பார்க்கலாம், அல்லது இந்த வருடங்களில் சில சந்தர்ப்பங்களில் இவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை கடைப்பிடிப்பதில் சில பிரச்சனைகள் சில பகுதியினருக்கு இருக்கின்றது. பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், இந்த இயற்கை பேரிடர்கள் வருகின்ற பொழுது சில பகுதிகள், குறிப்பாக அண்மைய நாட்களாக நாங்கள் பார்க்கலாம், இந்த Ilankai முழுவதும் இந்த டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமை. இதனால் பலர் உணவின்றி இருந்த ஒரு நிலைமை காணப்படுகிறது. பல பயிர் நிலங்கள் வெள்ளத்தால் அழிந்த ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான ஒரு காலகட்டம் வருகின்ற பொழுது, அதாவது திடீர் அனர்த்தம் அல்லது இவ்வாறான ஒரு அவசர நிலைமை வருகின்ற பொழுது அவர்களுக்கு எவ்வாறான உணவு பழக்கம், ஏனென்றால் சில குறிப்பிட்ட உணவு பழக்க வழக்கங்களை உணவுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை காணப்படும். கிடைக்கின்ற உணவுகளை உண்ண வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கும். என்னதான் நாங்கள் மருத்துவ ஆலோசனைகள், மருத்துவர்கள் அறிவுரைகளை அல்லது போசணையியலாளர்கள் இவ்வாறான உணவுகளை உண்ணுங்கள் என்று கூறினாலும் அந்த உணவு அவர்களுக்கு கிடைக்க முடியாத ஒரு தன்மை காணப்படும். இவ்வாறான சூழ்நிலைகளில் அவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது அவ்வாறான மக்களுக்கு அல்லது பலர் இந்த இடைத்தங்கல் முகாம்களில் இருப்பார்கள். அவர்களுக்கு நாங்கள் பார்க்கலாம், சில வேளைகளில் மூன்று நேரமுமே இந்த வெதுப்பக உணவுகளை மாறி மாறி கொடுக்கின்ற ஒரு தன்மை, ஏனென்றால் அது கூடி அவர்கள் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். எனவே அந்த மூன்று நேரமுமே அவர்கள் அந்த வெதுப்பக உணவுகளை உட்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை காணப்படும் ஒரு குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில். எனவே இவ்வாறான அந்த காலகட்டத்தில் இந்த உணவு பழக்க வழக்கம், போசணையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு அவர்களுக்கு, ஏனென்றால் அந்த தொற்று நோய் தொற்றா நோய்களில் இருந்து அவர்கள் தொற்று நோய்களிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் இந்த உணவு பழக்க வழக்கம் தேவையானதாக இருக்கும். இவ்வாறான காலகட்டத்தில் எவ்வாறு உணவு பழக்க வழக்கம் இருக்க வேண்டும்?
உண்மையிலேயே இந்த அவசர காலகட்டத்திலேயும் உணவு நியூட்ரிஷன் என்பதின் முக்கியமான கருதுகோளாக இருப்பது சர்வைவல், உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசியமான என்ன அவசியமோ அதுவை தான் முக்கியமாக கருதப்பட வேண்டும். முக்கியமாக வழங்கப்படுகின்ற போசனை ஒவ்வொரு நிமிடமுமே அது கருத்தில் எடுக்கப்பட்டு எவ்வளவுக்கு ஏர்லியாக நாங்கள் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த நியூட்ரிஷனை பெற்றுக்கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்கள் பட்டினியிலிருந்து மரணத்தை பெற்றுக்கொள்வதிலிருந்தும் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதிலிருந்தும் மல் நியூட்ரிஷன் போசனை பற்றாக்குறைகளில் இருந்து எம்மை தடுத்து கொள்வதற்கு ஏற்றதாக காணப்பட வேண்டும். உண்மையிலேயே இந்த காலகட்டத்திலேயே பேலன்ஸ் டயட் என்பதை பெற்றுக்கொள்வது மிகவும் கடினமானதாக இருக்கும். இந்த காலகட்டம் ஆரோக்கியமான பாதுகாப்பான உணவை பெற்றுக்கொள்வதிலேயோ குடிநீரை பெற்றுக்கொள்வதிலேயோ மிக சிக்கல்கள் காணப்படுகின்றன. இந்த காலகட்டத்தில் ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் பழங்களை பெற்றுக்கொள்வதில் கட்டுப்பாடுகள் காணப்படுகின்றன. அதனால் குறிப்பிட்ட இந்த காலகட்டத்திலேயே மிகவும் முக்கியமானதாக தானிய வகையான எளிதில் பழுதடைய முடியாத நீண்ட காலம் இருக்கக்கூடிய தொற்று ஏற்படாத வகையில் மிகவும் குறைந்த அளவு எரிபொருட்கள் அல்லது மிகவும் குறைந்த அளவு மூலப்பொருட்களை பயன்படுத்தி சமைக்கக்கூடிய உணவு மூலப்பொருட்களையே நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டும். முக்கியமாக எளிதாக சமைக்கக்கூடிய தானிய வகைகள், அவரை தானியங்களை அரைத்து செய்யப்பட்ட மாக்கள், பொதியில் அடைக்கப்பட்ட நீண்ட காலம் காலாவதியாகாத உணவுப் பொருட்கள், பொதி போத்தலில் அடைக்கப்பட்ட நீர்கள், காய்ந்த அல்லது பதப்படுத்தப்பட்ட பழங்கள், மரக்கறிகள் என்பவற்றையே அவர்கள் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ரேசன்கள், உணவுகள் பெரும்பாலும் புரதங்கள் மற்றும் விட்டமின்கள், கனியுப்புக்கள் நிறைந்ததாக வழங்கப்படுவது சிறந்ததாக அமையும். இதன் மூலம் அவர்களுக்கு எளிதாக நோய் தொற்று ஏற்படாமலும் எளிதாக மல்நியூட்ரிஷனில் பாதிக்கப்படாமலும் இருப்பதற்கு வழி ஏதுவாக காணப்படும்.
சரி, இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கலாம். அதாவது நீங்கள் குறிப்பிட்ட இந்த விடயம் நான் நினைக்கின்றேன், இவ்வாறு அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டு பொது இடங்களில் அல்லது முகாம்களில் இருக்கின்ற இருக்கின்ற மக்களுக்கு இவ்வாறு இந்த தன்னார்வலர்கள் அல்லது இந்த உதவி செய்பவர்கள் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த சிறுதானிய வகைகள் அல்லது இந்த பொதி செய்யப்பட்ட இந்த மா பொருட்களை வழங்குவதனூடாக அவர்கள் தங்களுக்கான போசனையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறுகின்றனர். ஆனால் நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த சிலர் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை விட பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட பால்மாக்களை வழங்குகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. இது குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ஆறு மாத காலம் மட்டும் தனித்தாய்ப்பால் ஊட்டலே கட்டாயம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆறு மாத காலத்தை தாண்டிய பிற்பாடு அவர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டலோடு சேர்ந்து இணை உண இணை உணவுகளையும் வழங்குதல் அவசியம். இந்த காலகட்டத்திலேயே உண்மையிலேயே சமூகம் ஒரு பாலூட்டும் தாய்க்கு சிறந்த ஆதரவாக அமைய வேண்டும். பாலூட்டுகின்ற தனிப்பட்ட இடங்களை அமைத்து கொடுக்க வேண்டும். அவை பாதுகாப்பானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்க வேண்டும். இதற்கு அந்த சூழல் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண வழங்க வேண்டும். அதே சமயம் அவர்கள் இணை உணவுகளை எடுக்கின்ற குழந்தைகளாக இருந்தால் அவர்களுக்கு உண்மையிலேயே வழங்கப்படுகின்ற பொதிகளிலேயே பால் மாக்களை வழங்குவது அவர்களுக்கு ப்ரமோட் பண்ணப்படுவது இல்லை. அவ அது உண்மையாக அதற்கான காரணம் அந்த இடத்திலேயே அவர்களுக்கு போதிய தூய்மையான தயாரிக்கின்ற முறைகளையோ அல்லது அவர்களுக்கு தூய்மையான தொற்றகற்றப்பட்ட பாத்திரங்கள், குடிநீர் வசதிகளோ பெரும்பாலும் இல்லாமல் காணப்படும். அதன் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு நீர்களினால் ஏற்படுகின்ற தொற்று நோய்கள், வயிற்றோட்டங்கள் போன்றன ஏற்படுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. இதனால் அவர்களுக்கு பால்மாக்களை வழங்குவது பெரிதாக ஊக்குவிக்கப்படுவது இல்லை. அதே சமயங்களில் அவர்களுக்கு நன்கு சமைத்த உணவுகள் தூய்மையான முறையில் தயாரிக்கப்பட்டு கொதித்து ஆறிய நீர்கள் தொடர்பாக அதோடு சேர்த்து இணைந்து அவற்றை வழங்குவதற்காகவே அவர்களுக்கு பெரும்பாலும் அறிவுறுத்தப்படுகின்றது. அதை விடுத்து அவர்களுக்கு மேலதிகமாக கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களில் ஃப்ரெஷ்ஷான பழங்கள், அவித்த நன்றாக அவித்த காய்கறிகளை இணைத்து அவர்களுக்கு வழங்கலாம்.
சார், இந்த இவ்வாறான ஒரு நிலைமை இருக்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கலாம், இந்த தொற்று நோய், தொற்றா நோய் போன்ற நோயாளர்கள் இந்த அவசர நிலைமைகளில் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் குறிப்பிடுவது போன்று சில காய்கறிகளை அவர்கள் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்ற நிலையில் அவர்கள் தங்களுக்கு தேவையான சில நீங்கள் குறிப்பிட்டது போன்ற இந்த விட்டமின் தேவை என்று வருகின்ற பொழுது அவர்கள் சில அவ்வாறு விட்டமின் சேர்க்கப்பட்ட பால் மா உணவுகள், பால் மாக்களை அவர்கள் வாங்குகின்ற ஒரு தன்மை காணப்படும். இது ஒரு அவசர கால நிலைமையின் போது இவ்வாறான நடவடிக்கைகள், அதாவது இந்த மீண்டும் இவ்வாறான உணவுகளை பெறக்கூடிய சந்தர்ப்பம் வரும் வரை நாங்கள் இவ்வாறு ஒரு மாற்றீடாக இவ்வாறான ஒரு பால்மாவை பருகலாமா என்கின்ற ஒரு நிலை நிலைப்பாடு இருக்கும். இது ஆரோக்கியமானதா?
சில சமயங்களில் முதியோர்களுக்கு தேவையான அனைத்து வகையான போசணைகளையும் நிரம்பிய உணவுகளை பெற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு சிக்கல் ஏற்படுகின்றதுதான். அதை முடிந்தவரையில் பால்மாக்களால் ஈடு செய்வது பெரிய அளவு கடினமாக இருக்கும் என்றே நான் கருதுகின்றேன். உண்மையிலேயே அவர்களுக்கு தேவையான போசணைகள் ஒரு சலரோக நோயாளர்களாக இருப்பின் சலரோகத்துக்கான உரிய பால்மாக்களை உட்கொள்வதன் மூலமாக அவற்றை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியாது. அவர்களுக்கு தேவையான உணவுகளை நேர்த்தன்மையுடன் சேர்ந்த பல்லு உண்ண மென்று உண்ண முடியாதவர்களுக்கு அரைத்த மாச்சத்து உள்ள உணவுகளை அவர்களுக்கு எடுக்கக்கூடியதாக, அல்லது காய்ந்த வத்தல்கள் கொண்ட மரக்கறிகள், காய்ந்த நேர்த்தன்மை கொண்ட கிழங்கு வகைகள் போன்றவற்றை அவர்களுக்கு அளவுகளில் குறைந்த அளவு, பட் ஆனால் குறிப்பிட்ட அளவு அவர்களது உணவில் சேர்த்து கொள்ளக்கூடியதாக வழிவகைகள் செய்து கொடுக்கலாம். அதே சமயம் அவர்களுக்கு விட்டமின்கள், கனியுப்புக்கள் தேவைகளை இந்த உணவுகளின் மூலமாக பூர்த்தி செய்வது மிகவும் கடினமானதாக இருக்கும். இதற்காக அவர்களுக்கு மாத்தி விட்டமின் மாத்திரைகள், விட்டமின் மாக்கள் போன்றவற்றை சில சமயங்களில் பரிந்துரைப்பது சிறந்ததாக அமைகிறது.
திரும்ப நிலந்தான நிகழ்ச்சியில் இந்த போசணையான உணவு தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய போசணையியலாளர் லாவண்யா ஐங்கரன். சரி, இவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது நீங்கள் பூர்ணமான ஒரு கருத்தை கூறியிருக்கின்றீர்கள். ஏனென்றால் இந்த அனர்த்த காலம் வருகின்ற பொழுது, அவசர நிலைமைகள் வருகின்ற பொழுது எவ்வாறான ஒரு உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் கடைபிடிப்பதன் ஊடாக நாங்கள் இந்த நோய் நிலைமைகளில் இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். சரி, இது இனி இவ்வாறான ஒரு அனர்த்தம் வருகின்ற பொழுது வந்தால் மக்கள் எவ்வாறு இந்த போசணையான உணவுகளை அவர்கள் பெற்றுக்கொள்வதில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்?
கண்டிப்பாக அனர்த்தங்கள் நமக்கு சொல்லிக் கொண்டு வருவதில்லை, அவை திடீரென்று ஏற்படுகின்றன. எங்களுக்கு ஒரு அனுபவம் பாடமாக அமைய வேண்டும். இனிமேல் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்பட்டால் போதிய அளவு எங்களில் நாங்களே தங்கி இருக்கக்கூடியவாறு எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். உதாரணமாக எமர்ஜென்சி கிட், அதற்குள்ளேயே ஒரு பை ஒன்றில் எங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள், மிகவும் அத்தியாவசியமான பொருட்கள், அத்தோடு அத்தியாவசியமாக உணவு உட்கொள்வதற்கு ஏற்ற நீண்ட கால அண்ணளவாக ஆறு மாத காலம் எக்ஸ்பைரி டேட் கொண்ட உணவுகள், அவை மிகவும் போசனை நிறைந்ததாகவும் எளிதில் பழுதடையாத உணவுகளாகவும் சிறந்த வகையில் நீர் உள்ளே செல்லாதவாறு பொதி செய்யப்பட்டு லேபிள் பண்ணப்பட்ட உணவுகளாகவும் இருப்பது மிகவும் அவசியமாக காணப்படுகின்றது. அதே சமயம் ஒரு சூழலில் எவ்வாறான உணவுகளை நாங்கள் சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்க மூடுமோ அந்த அளவுக்கான உணவுகள், போசனையான உணவுகளை சேமித்து வைக்கக்கூடியதாக இருத்தல் வேண்டும். ஒரு சூழலில் ஒரு கிராமத்தில் ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால் அங்கிருந்து போக்குவரத்து வசதிகள் எமக்கு கண்டிப்பாக சில சமயங்களில் இடையூறுகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இந்த காலகட்டத்திலேயே ஒரு கிராமம் தனக்கு தேவையான உணவுகளை, பழ வகைகளை, மரக்கறிகளை தானே த பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு தன்னிறைவான உற்பத்திகளை கொண்டிருப்பதை நாங்கள் முன்னேற்ற ஊக்கப்படுத்த வேண்டும். இவை முக்கியமானதாக கருதப்படுகின்றது. அதே நேரம் மேலதிகமாக எங்களுக்கு தேவைப்படுவதாக நாங்கள் நினைக்கின்ற சில குழந்தைகளுக்கு தேவையான, முதியவர்களுக்கு தேவையான அத்தியாவசியமான உணவுப் பொருட்களை நாங்கள் சேமித்து வைப்பதில் சில கவனம் செலுத்துவது மிகவும் சிறந்ததாக காணப்படும்.
சரி, இதற்கு முன்னர் நீங்கள் கூறுகிற விடயம், அதாவது இந்த வத்தல்களாக உணவுகளை சேகரிப்பு, எவ்வாறான உணவுகளை இவ்வாறு வத்தல்களாக அவர்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
வத்தல்களாக உண்மையில் சேமித்து வைக்கக்கூடிய சில வகையான மரக்கறிகள் காணப்படுகின்றன. பாகற்காய் வத்தல் செய்யலாம், அதே போல வெண்டிக்காய் வத்தல் செய்யலாம், கத்தரிக்காய் வத்தல் செய்யலாம். இவற்றை பொதி செய்து உரிய முறையில் உப்பிட்டு வெயிலில் நன்றாக காய வைத்து அது நீரகற்றப்பட்ட பின்னர் அதை சேமித்து உரிய முறையில் நீர் உட்புகாதவாறு பொதி செய்து வைத்தால் அதை பல காலத்துக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். பழங்களில் பெரும்பாலுமாக காய்ந்த பழங்கள், முக்கியமாக ரைசின், பேரீச்சம்பழம் போன்றவற்றை நாங்கள் பதப்படுத்தி வைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். சில சமயங்களில் மாங்காயை சீவி வத்தலாக போட்டு அவற்றை கூட நாங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். அதே சமயம் சில நட்ஸ் ஐட்டங்கள், பூசணி வித்து, எள்ளு, கச்சான் போன்றவற்றை நாம் பாதுகாப்பாக சேமித்து வைக்க முடியும். இதன் மூலம் ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகளை பெற முடியாத சந்தர்ப்பங்களில் இவற்றை நாங்கள் பாவிக்கலாம். அதே சமயம் புரதம் தொடர்பான உணவுகளை பெற்றுக்கொள்வதில் பல வகையான சிக்கல்கள் காணப்படுகின்றன. ஃப்ரெஷ்ஷான மிரக்க மீன் வகைகளை பெற்றுக்கொள்ள முடியாது காணப்படுகின்றது. அதே சமயம் சில இறைச்சி வகைகளை பெற்றுக்கொள்வதில் சிரமம் ஏற்படுகின்றது. இதனால் புரத தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஏற்ற வகையில் நட்ஸ்கள் எங்களுக்கு உதவி செய்கின்றன. இவற்றை சேமித்து வைத்துக் கொள்வதன் மூலம் இந்த புரத தேவையும் ஓரளவுக்கு பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதாக காணப்படும்.
சரி, பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த சிலர் காலை உணவு, மதிய உணவு எடுத்துக்கொண்டதன் பின்னர் இரவு உணவாக பல வகைகளை மாத்திரம் எடுத்துக்கொள்கின்ற சிலர் இருக்கின்றார்கள். இது எவ்வளவு தூரம் ஆரோக்கியமானதாக இருக்கும்? அதாவது அவர்கள் அல்லது இந்த கிழமைகளில் எத்தனை நாட்கள் இவ்வாறு உணவுகளை இரவு உணவாக பழங்களை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அவர்கள் வாரம் முழுவதும் இரவு உணவாக பழங்களை எடுத்துக்கொண்டால் அது அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பாக அமையலாமா?
உண்மையிலேயே பழங்களை எடுத்துக்கொள்வது சிறந்த ஒரு விடயம்தான். ஏனென்றால் இந்த அவசர காலத்திலேயே எங்களுக்கு பழங்களுக்காக நேரங்கள் ஒதுக்கி அதை எடுத்துக்கொள்வது மிகவும் கடினமானதாக இருக்கும். கிழமையில் ஓரிரு நாட்கள் ஃபுட் டே என்று நாம் அதை ஒரு நாளையே அந்த பழ பழத்திற்கான உணவு நாட்களாக நாங்கள் மாற்றிக்கொள்வது சிறந்ததாக அமையும். அது ஒவ்வொரு நாளும் ஆனால் இவற்றை பழங்கள் உட்பத உட்கொள்வது மாத்திரமே நாங்கள் பழங்களை மட்டுமே உட்கொள்வதாக இருந்தால் அது சில சமயங்களில் எங்களுக்கு சக்தி பற்றாக்குறையை ஏற்படுத்தலாம். ஆனால் சில சமயங்களில் இது ஒவ்வொருவரையும் தங்கி இருக்கின்றது. இது வயது அடிப்படையிலாக, ஒவ்வொருவர்களின் தொழிற்பாடு அடிப்படையிலாக, ஒரு வளர்ச்சியின் அடிப்படையிலாக, ஒவ்வொரு உட ஒவ்வொருத்தரின் உடல் தேவைகளிலுமே இது தங்கி இருக்கின்றது. ஓரிரு கிழமையின் ஓரிரு நாட்களில் இரவுகளில் பழங்களை உட்பது மிகவும் உட்கொள்வது மிகவும் சிறந்த வழியாகவே காணப்படுகின்றது. அதில் பெரும்பாலும் தீங்குகள் இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக உடல் எடையை அதிகரிப்பதற்காகவோ வேறு ஏதாவது நோக்கத்திற்காகவோ பழங்களை மாத்திரம் உட்கொள்வது சில சமயங்களில் வெவ்வேறு போசணை பற்றாக்குறையை ஏற்படுத்துவதற்கு வழிவகுக்கும்.
இந்த சூழ்நிலையில் நான் உங்களிடம் பொதுவாக கேட்க இருக்கின்ற ஒரு சந்தேகம், இன்றைய காலகட்டம் எவ்வளவோ ஃபாட் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் வந்திருக்கின்றது, அதே போன்று பல விருந்துகள் நடக்கின்றது. இந்த இவ்வாறான சந்தர்ப்பங்களில் சிலர் இந்த பல கலவைகளை உட்கொண்ட பின்னர் அவர்கள் குளிர்பானம் அருந்துகின்ற ஒரு தன்மையும் காணப்படுகின்றது. இது ஆரோக்கியமானதா ஆரோக்கியமற்றதா?
உணவு உட்கொண்ட உடனேயே குளிர்பானங்கள் உண உட்கொள்வது உண்மையிலேயே ஆரோக்கியம் அற்ற உணவு உணவு பழக்க வழக்கத்தில் ஒன்றாக காணப்படுகின்றது. உணவு சமிபாடு அடைய செய்வதற்கு, சிறந்த வகையில் சமிபாடு அடைவதற்கு உடலுக்கு ஒரு வெப்பநிலை அவசியமாக காணப்படுகின்றது.
உடலில் காணப்படுகின்ற நொதியங்கள் சமிபாடு அடைய செய்கின்ற என்சைம்ஸ் குறிப்பிட்ட ஒரு வெப்பநிலையிலேயே அவை சிறப்பாக தொழிற்படுகின்றன. சில சமயங்களில் உணவு உட்கொண்ட பிற்பாடு குளிர்பானங்களை அருந்துவதனால் இந்த உணவு சமிபாடு அடைய செய்கின்ற பொறிமுறையில் சில தடுமாற்றங்கள் ஏற்படுகின்றன. இதனால் சமிபாட்டு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. முடிந்தவரையில் உணவு உட்கொண்ட உடனேயே குளிர்பானங்களை அருந்துவதை தவிர்த்து கொள்வது சிறந்ததாக காணப்படுகின்றது.
நீங்கள் குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் உணவு எடுத்துக்கொண்டதன் பின்னர் அடுத்ததாக அவர்கள் எடுக்கின்ற நீரினுடைய அளவு குறைவாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றீர்களா?
உணவு உட்கொண்ட உடனேயே நீர் எடுப்பது பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும். உணவு உட்கொண்டு அரை மணித்தியாலத்திற்கு பிற்பாக நீரை எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் குளிர்ந்த பானமாக இல்லாமல் எங்கள் சூழலிலேயே உள்ள வெப்பநிலையில் உள்ள பானமாக இருந்தால் அது சிறந்ததாக அமையும். அதே நேரம் உணவு உட்கொண்ட பிற்பாடு சாயம், தேநீர் அருந்துவது என்பது தவிர்க்க வேண்டிய விடயம். இவை வந் பெரும்பாலும் உணவில் காணப்படுகின்ற இரும்பு சத்து அகத்துறிஞ்சலை எதிர்க்கக்கூடிய ப பொருட்களை கொண்டவையாக இவை அமைகின்றது. ஆனால் இப்போது உணவை உட்கொண்டு நீர் அருந்துவது என்பதற்கு பதிலாக நீரை உட்கொள்ள சொல்லி சொல்கின்றார்கள். நீரை உட்கொள்வது என்பது உண்மையிலேயே பழங்களை எடுத்துக்கொள்வதுதான் அதன் அர்த்தமாக காணப்படுகின்றது.
உணவின் பின்னர்.
நீராக உணவின் பின்னர் நீராக உணவை அருந்தாது பழங்களில் இருந்து நமக்கு தேவையான நீரை பெற்றுக்கொள்வது சிறந்ததாக அமையும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சியில் இந்த உணவு பழக்க வழக்கம் எவ்வாறானதாக இருக்க வேண்டும், அதாவது போசணையியலாளர் லாவண்யா ஐங்கரன் பல கருத்துக்களை இன்றைய இந்த காலகட்டத்துக்கு தேவையான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். காலை உணவை நாங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும், மதிய உணவை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும், எங்களுடைய உணவில் பழங்களினுடைய சேர்க்கை எவ்வாறானதாக இருக்க வேண்டும், ஒரு அனர்த்தம் வருகின்ற பொழுது, அவசர கால நிலைமை வருகின்ற பொழுது எவ்வாறு நாங்கள் இந்த எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமைப்பதன் ஊடாக இந்த போசணியான உணவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று பல்வேறு ஆழமான கருத்துக்களை கூறியிருக்கிறார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.